Welcome to all in one Nandini channel. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இதோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னெண்டு ராசிகளுக்குமே ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டு தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னெண்டு ராசிகளும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இரு இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னெண்டு ராசிக்காரவங்கள என்னென்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரவங்க நல்லா இருப்பாங்க, சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்பிலாவது வந்துருமா அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பயிற்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பயிற்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் அப்படிங்கிற காலபுருஷனுடைய பன்னெண்டாவது வீடான மீனத்திலே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா குருவோட இயக்கம் அதிசாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சமாக வந்து மாறக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதுக்கு பிறகு கடகத்துக்கு மாறுவார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்துலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்குது. ராகு கேது பயிற்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகு கேது பயிற்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகு கேது பயிற்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இவங்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி அதிசார குரு பெயர்ச்சி மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார குரு பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும், அதனை அடுத்து மூன்று மாதங்கள்லேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குரு பெயர்ச்சி மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பயிற்சிகளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னெண்டு ராசிகளுமே எந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதகமான பாதங்களை அனுபவிப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதில் பார்த்தோம்னா, நிறைவாக மீனம் மீன ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவுமே உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் சுத்தமாக நீங்கள் நல்லா இல்லை. ஏன்னா இந்த வருஷம் முழுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகுதி முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருந்தார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இளைய பருவத்தினர் முப்பது நாற்பது வயதுகளுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு என்னமோ ஏதோ ஒன்று இனம் புரியாத கலக்கம், துயர், துன்பம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஜென்ம சனியில் ஆரம்பித்து ஜென்ம சனின்னு காரணமாக சனி பகவான் கொடுத்து கொண்டிருந்தார் என்பது தான் உண்மை உண்மை. ஆனால் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய வருடத்தின் முதல் அஞ்சு மாதங்கள் ஏதாவது ஒன்று கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும், அப்படியே தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்கே போனால் முட்டுது, இங்கே போனால் கடிக்குது, இங்கே போனால் உதைக்குது, இந்த பக்கம் போனால் அப்படின்னு முட்டு சந்தில் போய் முட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமை இப்போது மீனராசிக்காரவங்க இளைய பருவத்தினர் இருக்கிறீங்க. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுத்தமாக நல்லா இல்லை. அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு விடியல் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கக்கூடிய ஜென்ம சனி உங்களுக்கு அடுத்த வருஷம்தான் முடியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு முழுக்க ரேவதி நட்சத்திரத்தில் பயணப்பட்டு அப்படியே வெளியில் போவார். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் உங்களுக்கு ஆரம்பித்த ஜென்ம சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் வெளியே போவார். அது வரைக்கும் சில பல கஷ்டங்களை சில பல அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார். என்றாலும் கூட தற்காலிகமாக ஜூன் மாதத்திலிருந்து உச்சம் என்கிற உயர்நிலையை அடையக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் அப்படியே குருவின் உச்ச குருவின் பார்வையில் வர்றதுனால ஓரளவு கஷ்டங்களை அப்படியே தணிக்கக்கூடிய தவிர்க்கக்கூடிய, நீங்களே தாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு, மனோதிடம் போன்றவைகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட மேம்பட்ட நிலைமைகள் வந்து இருக்கும். ஆனாலும் அகலக்கால எதுவுமே வச்சிடாதீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் தான் மீனராசிக்காரவங்களுக்கு குறிப்பாக முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாரு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு எல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, நல்லா இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வீடு வாங்குறது, காடு வாங்குறது, நிலம் வாங்குறது, குடும்பத்தில் ஏதாவது குழந்தைகளுக்கு நல்லது செய்து கொடுக்கறதுன்னு இரண்டாம் கட்ட சுற்று சனியாகத்தான் அவர் செயல்படுவார். குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியில் இருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக வருடத்தின் முதல் பகுதி ஆறு மாதங்களில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பிற்பகுதி ஆறு மாதங்கள் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மீனராசிக்காரவங்கள் எல்லாருக்குமே அமையுதுங்க. இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய அமைப்புகள் இப்போது உண்டு. அனாவசியமாக வேலையில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவரையும் நம்பி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கக்கூடாதுங்க. மீனராசிக்காரவங்க நீங்களே இருந்து ஒரு தொழிலை பார்க்குறதுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். பணம் சார்ந்த விஷயங்கள், நட்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உண்மையாக, நண்பர்கள் யார், உண்மையான உறவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆண் பெண் உறவுகளில் கொஞ்சம் கசப்புகள் இருக்கும். பிரேக்கப்புன்னு சொல்கிறோமே, ஒரு காதல் அறிமுகமானதுன்னா எப்படா அந்த காதல் முடிய போகுதுன்னு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மனக்கட்டுப்பாடு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்திங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வந்து ஒட்டிக்கொள்ளக்கூடிய தன்மைகள், மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அந்த ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா வரிசையாக பைக்கை ஒரு கடைக்கு முன்னாடி நிற்குதே, அந்த கடைக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஜென்ம சனியில் தான் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் இருக்க இருக்கக்கூடிய முப்பது நாற்பது வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரவங்களுக்கு ஒரு மாதிரியான சங்கடமான நிகழ்வுகள் நடந்தாலும் கூட வருடத்தின் பிற்பகுதியில் அவ அப்படியே ஒரு விதமாக நல்ல விதமாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரவங்களுக்கு இருக்குது. பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோபம் வரக்கூடிய இடங்களில் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டிய தன்மைகளும் இந்த வருடத்துக்கு உண்டு. இதை தவிர குடும்பத்திலையும் பிற இடங்கள்லையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் உண்டு. முக்கியமாக கணவன் அனைவருமே, அதாவது ஆண்கள் அனைவருமே மனைவியின் பேச்சை கேட்டு அப்படியே நல்ல மாற்றத்தை இப்போது அடைவீங்க. மீனராசிக்காரவங்க கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.